மகேஷ் வாங்க வாங்க, welcome. உங்களை பார்த்தது எனக்கு ரொம்ப Appatha Anbudan channel ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, ஒரு சந்தோஷம், ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், ஒரு எனர்ஜி கிடைச்ச மாதிரி இருக்குது. வாங்க, நீங்கள் உங்களை பற்றி சொல்லுங்கள். நீங்கள் எந்த ஊர்?
எனக்கு சந்தோஷம் உங்களை சந்திச்சது. எனக்கு சொந்த ஊர் வந்து தென்காசி. நாங்கள் வந்து இங்கே ஆஸ்திரேலியாவில் பிரிஸ்பேனில் 6 இயர்ஸாக இருக்கோம்.
சரி.
இதுக்கு முன்னாடி சிங்கப்பூரில் இருந்தோம். என் மனைவி சிங்கப்பூர். அதுக்கப்புறம் இங்கே ஷிஃப்ட் ஆகி டேரெக்டாக வந்தோம். பிரிஸ்பேனுக்கே டேரெக்டாக வந்துட்டோம்.
வெரி குட், வெரி நைஸ்.
இங்கே சுற்றி இங்கே சுற்றிலாம் வரல.
சரி.
எல்லா இடத்துலையுமே விசாரித்தோம். அப்புறம் சிட்னி, மெல்பர்ன் 2-3 ஆப்ஷன் இருந்தது எங்களுக்கு. ஃபஸ்ட்டு சிட்னி வந்து ரொம்ப மெட்ரோவாக இருக்கும் அப்படின்ட்டு, சிங்கப்பூர் அதே மாதிரி லைஃப் ஸ்டைல். ஸோ நாங்கள் அங்கே உள்ள பிஸி லைஃப் ஸ்டைல் வேணாம்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்தோம்.
சரி.
ஸோ அதுக்காக சிட்னி வேணான்னு சொல்லிட்டோம். அப்புறம் மெல்பர்ன் வரும்போது நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, ஈஸியாக மூவ் ஆகிக்கலாம்.
இவ அங்கதான் பிறந்தா.
பட் வெதர் கண்டிஷன் வந்து ரொம்ப கோல்டு.
இவ ஒரு வயசா இருக்கும்போது வந்துட்டு வந்துட்டோம், இங்கேயே வந்துட்டோம்.
அப்போ எங்களுக்கு ரொம்ப யங் ஆக்சுவலி என்னோட சன்னு.
ஓ,
அதனால நாங்கள் வந்து சரி எல்லாரும் சஜஸ்ட் பண்ணதுனால நான் அப்படியே ஃப்ரெண்ட்லி அட்வைஸில் நான் வந்து பிரிஸ்பனுக்கே டேரெக்டாக வந்தாச்சு.
2 இயர்ஸ், ஒரு 3 இயர்ஸ்.
ஸோ அதுலேருந்து எங்களுக்கு இந்த வெதர் கண்டிஷன் அண்ட் இங்கே உள்ள ஒரு சின்ன கம்யூனிட்டி எங்களுக்கு பிடிச்சிருது.
பிஆர் பண்ணி டேரெக்டாக வந்தோம்.
It's an expanding ஒரு கம்யூனிட்டி,
இந்தியா வந்து இந்தியாவில் வந்து
க்ரோவிங் சிட்டி வேறு. ஸோ ரொம்ப பரபரப்புலாம் இல்லை.
இந்தியாவில் ஜெர்மனியில் இருந்தவங்க எல்லாம்
அதனால நல்லா இங்கேயே நாங்கள் செட்டில் ஆகி டிசைட்
ம்.
அவங்க பேரண்ட்ஸ் அவங்க
பண்ணிட்டோம்.
சரி. நீங்கள் ஃபாரின்க்கு என்ன இன்ட்ரெஸ்ட், உங்களை என்ன இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கு? வேலை நிமித்தம் வந்தீங்களா?
ஃபாரினுக்கு வந்து ஒர்க் லைஃப் பேலன்ஸ் தான் முக்கியமாக சார்.
ஆ ஆ.
உங்களுக்கு வந்து இப்போது இந்தியாவில் இந்த ஒர்க் ஸ்டைல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஓ,
பசங்க என்ன எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் பண்றாங்க?
அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு, அந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளியே வர்றதுக்கு, ப்ளஸ் ஈஸி லைஃப் ஸ்டைலுக்காக தான் இங்கே வந்திருக்கோம்.
சரி
அது தவிர மற்றபடி நம்மளோட என்னோட பேரண்ட்ஸ் இருக்காங்க, ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்க. அப்படிங்கும்போது இந்த சாய்ஸ் வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். பட் ஆல்சோ ஒரு லாங் டேர்ம் மைண்ட் செட்காக இங்கே வந்தோம்.
சரி. நீங்கள் வர ஜெனரேஷனுக்கு ஏதாவது சொல்ல விரும்புவீங்களா? ஒன்று,
ஒன்றும் இல்லை, ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.
அவ்வளோதான். Very good. அப்புறம் நம்ம ரிலேஷன்ஷிப், அது சொந்தங்கள் பற்றி அது எப்படி இருக்கணும்?
நான் ஒரே ஒரு சன், பட் ஆனால் எனக்கு நிறைய கசின்ஸ் உண்டு.
ஃப்ரெண்ட்ஸ். ஆ,
பெரியம்மா பொண்ணுங்க, பசங்க, சித்தி பொண்ணு பசங்க எல்லாம் உண்டு.
ஏன்னா நானே நிறைய மெட்டீரியல்ஸ் வச்சிருக்கேன், ரிசோர்சஸ் வச்சிருக்கேன்.
நாங்கள் எல்லாருமே க்ளோஸ் தான் ஆக்சுவலாக. சின்ன
அப்புறம் Nanda
very good,
வயசுலேருந்து பக்கத்து பக்கத்தில் ரொம்ப க்ளோஸாக இருந்து வளர்ந்ததுனால இப்போவுமே எல்லாரும் நல்லா டச்சில் இருக்காங்க.
வந்து இருக்கும்போது எங்க குட்டியில ஒரு டீச்சர் இருந்தாங்க, அவங்க வெக்கேட் பண்ணிட்டாங்க, அவங்க ரிசோர்சஸ் கொடுத்துட்டாங்க.
நல்ல க்ளோஸ் தான் எல்லாருமே.
ஸோ அதனால அதை வச்சு நான் எக்ஸ்ட்ரா மோஸ்ட்லி சொல்லிக் கொடுக்கறதோட எனக்கு அது
very good. சரி, சொல்லுங்கள் மேம். நீங்கள் நல்லா பாடுவீங்களாமே கும்பகோணத்தில் கோயில் இருக்க இடத்துல. நாங்கள் வந்து நாங்கள் எங்கள் நகரத்தார்.
பொண்ணோட
நாங்கள் 59 மேரேஜ், 60, 70, 80 எல்லாம் திருக்கடையூர் தான் ராசி.
ஏன்னா அவரு வந்து பேட்மிண்டன் போவா.
அது சுற்றி கோயில் இருக்க இடங்கள்ல ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, அந்த மண்ணில் கால் வைக்க எல்லாம் எவ்வளோ சாமி எல்லாமே உங்களுக்கு சிற்பத்திலேருந்து எல்லாமே கோயில் சம்மந்தப்பட்டது, கும்பாபிஷேக கலசங்கள் எல்லாமே மேனுஃபேக்சரிங் அங்கே.
தஞ்சாவூர் பெரிய கோயிலே அங்கதானே இருக்கு.
அதுதானே கும்பகோணம் டிகிரி காப்பி அந்த காலத்தில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. சொல்லுங்கள் நீங்கள், அதாவது என்ன சொல்கிறது, இந்த மாலை பொழுதில் இனிமையான வேளையில் என்ன சொல்கிறது, சரஸ்வதியை கூப்பிடுவோம் நம்ம.
ஐயையோ.
பாடுங்க, எல்லோரும் பாடுங்க.
இல்ல இல்லைங்க, இன்னைக்கு வேணாம். ஆக்சுவலா தொண்டை சரியில்லை எனக்கு, அதனால.
ஆஹா, ஒரு இல்லை இல்லை, நான் வந்து உங்களை எடுக்கலை, சும்மா பாடுங்க.
ஒரு இன்ட்ரடக்ஷன் சும்மா ஒரு
ம்,
இன்ட்ரடக்ஷன் வேணா தரேன்.
இல்லை அது வேண்டாம், அது பாடுங்க.
ஸ்டார்ட் பண்ணிட்டு சும்மா சொல்லு, இன்ட்ரடக்ஷன் மட்டும்.
நான் பிறந்தது மாயவரத்துல. ஆனா நான் ஒரு 5 வயசு இருக்கும்போதே அம்மா அப்பா சிங்கப்பூர் மூவ் ஆயிட்டாங்க. அதனால வளர்ந்தது, ஸ்கூல் படிச்சது எல்லாமே சிங்கப்பூர்ல தான். ஸோ பேஸ் இன்னும் அங்கதான், அம்மா அப்பா இன்னும் அங்கதான் இருக்காங்க. நானும் ஒரே பொண்ணு. படிக்க வந்தேன் இங்க. அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகி திரும்ப ஆஸ்திரேலியாக்கே வந்தாச்சு.
வெரி குட், நைஸ். எங்கே படிக்க வந்தீங்க? எம்எஸ் படிக்க வந்தீங்க?
இல்ல, நான் இங்க மாஸ்டர்ஸ் படிக்க வந்தேன்.
அப்போ love marriage?
இல்ல,
No, arrange marriage.
பாதி பாதின்னு வச்சுக்கலாமே.
ஓ இல்லை இல்லை, லவ் மேரேஜ் சொல்லுங்கள், எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இல்ல இல்ல, லவ் மேரேஜ் இல்ல.
லவ் பண்ணுற பசங்களையும் பிடிக்கும், லவ் மேரேஜ் ஆனவங்களையும் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஓகேவா? சரி சரி, சொல்லுங்கள். அதாவது இப்போது
உங்களோட ஒர்க் பற்றி சொல்லுங்க.
நான் ஆக்சுவலாக ஸ்பீச் தெரபிஸ்ட்.
ஓகே. ஓ, உங்கள் ஒர்க்கு வந்து speech therapy.
ஸோ சின்ன பசங்களோட, so autism இருக்கிற பசங்க, மெயினாக பசங்களை தான் பார்ப்பேன், அடல்ட்ஸ் இல்லை.
Very good, very good. பசங்க.
ஸோ ஆட்டிசம் இருக்கிற பசங்க, பேச்சுத்திறன் இல்லாத பசங்களை பார்த்து.
ஓ, ஹேண்டிகிராஃப்ட் பசங்களுக்கு நீங்கள் ஸ்பீச். அது பெரிய ஒரு என்னது, நமக்கு சேல்ரி ஒன்று கிடைச்சா கூட ஆத்மார்த்தமான நம்ம ப்ரொஃபஷனல் வந்து ரொம்ப பிடிச்சது, மனித நேயத்தோட இல்லை, அது ரொம்ப ஒரு விஷயம் இல்லை.
கஷ்டம்தான், ஆனா நீங்க சொல்ற மாதிரி ஒரு மன நிறைவு இருக்கு.
ம், அம்மா அது ரொம்ப இருக்குல்ல. இன்றைக்கி இவ்வளோ பேரை பார்க்க போகிறோம், நம்மளும் தெரியாமல் நம்மளே அறியாமல் ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு விதை விதைக்கிறீங்க. அது என்னைக்காவது அந்த புண்ணியம் நீங்கள் நிச்சயம் அறுவடை பண்ணுவீங்க. சரி, பரவாயில்ல, ஒரு பாட்டு பாடுங்க. பாட்டு தெரியும் நல்லா. இப்போ எல்லாரையும் போய் இப்போ அம்மா போய் பாடுனா, ஏனுங்கம்மா என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, இன்னும் சும்மா பேசிட்டு இருக்கலாம் வந்தால் பாட சொல்கிறீங்க அப்படிம்பாங்க.
நீங்களே பாடிட்டீங்க,
அதான்.
ஆ ஆ
நீங்களே பாடிட்டீங்க. ஆக்சுவலா
ஆ சொல்லுங்க.
இல்ல இல்ல.
ஆ பாடு.
தனியாக ரொம்ப பாடுங்க.
அதான்.
ஐயோ,
இல்ல இல்லம்மா, வீடியோல வேணாம்.
வீடியோவில் வேண்டாம், வீடியோ இங்கெல்லாம் காமிச்சிட்டு இருக்கேன். ஃப்ளவர் இங்கே பாரு, ஃப்ளவர் யூடியூப்பில் வேண்டாம், பாடு.
இல்ல இல்ல, வேணாம் வேணாம், யூடியூப்ல வேணாம்.
இப்போ நான் பாடுறேன், நான் ஆரம்பிச்சு கொடுக்கவா?
என்ன பாட்டு வேணும்?
ஆய கலைகள் 64யினையும் ஏய உணவிற்கும் என் நம்மை தூய ஒரு பளிங்கு போல் என் உள்ளத்தினுள்ளே இரு பளிங்கு வாராதே இடர்.
நீங்களே நல்லா பாடுறீங்களேங்க. என்ன இல்ல இல்ல இல்ல
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சரி, ஓகே, தான் நல்லா பிடிச்ச எனக்கு இந்த பாட்டு நான் ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு. மியூசிக் நிறைய நிறைய மேலே தேவதையெல்லாம் இருந்துட்டுருக்கா.
இல்ல இல்ல.
இன்னும் இவ்வளோ பெருசு பிடிக்கிற.
சரி, பாட வேணாம்.
ஆ
உனக்கு என்ன பாட்டு பிடிக்குங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
அதெல்லாம் சொல்லுவேன். நீ என்ன கூட வந்து என்ன சப்போர்ட்டு?
ஏதாவது ஃபினிஷ் பண்ண இல்லையா வீடியோவை?
அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம். நான் வீடியோ பாட்டே எடுக்கலை, வீடியோ பாடிட்டே இருக்கேன்.
இன்னும் வீடியோ சர்க்கிள்லயே போயிட்டு
அது நான் பண்ண வச்சிருவேன்ல, பேசாதவங்களையும் பேச வச்சிருவேன்ல. அதுதானே அதுதானே.
சரி.
ஏ
சரி, ரெண்டு லைன் பாடுறேன். உங்களுக்கு என்ன பாட்டு வேணும்?
ஆ பாடு. குறை ஒன்றுமில்லை கண்ணன் பாடு.
தமிழ் பாட்டா? குறையொன்றும்.
ஆ இல்லாட்டி விஷமக்கார கண்ணன் பாடு. என்ன என்ன தெரியும், இப்போ லேட்டஸ்ட்டு 3 பாட்டுக்கள் அந்த பாட்டு மியூசிக் ஆரம்பிக்கையிலேயே குறை ஒன்றுமில்லையே கடைசியில் தான் போடுவாங்க, எந்திரிச்சு போயிடுவாங்க, கூட்டம் காலியாக போயிடும் அப்படின்னு,
அது குறைங்கிறது வேண்டாம், விஷமக்கார.
அந்த பாட்டு.
கூட்டம் காலியாக போயிடும். சரி, அந்த பாட்டில் அவர் எப்படி எந்த பாட்டுக்கு மயங்கினாரோ அந்த பாட்டை பாடு. அது பார்க்குறாரு.
எனக்கு ரொம்ப நாள் பாடுவேன்னே தெரியாது.
ஓ, மகேஷும் பாடுவாரா?
இல்ல இல்ல.
மகேஷ் லவ் பண்ணையெல்லாம் பாடியிருப்பார்ல ஏதாவது ஒரு பாட்டை.
எங்க மகேஷ் எங்க? பார்க்க மாட்டேங்கிறீங்களே சாப்பாடு.
நான் பாடுறேன்மா, நீங்க வேற சும்மா இருக்கீங்க, அப்படி பண்ணுங்க.
பாடம்மா பாடு. உன் பாட்டென்ற அன்ப வெள்ளத்தில் ஓடோடி வந்த என்னை ஏமாற்றாதே, பாடு.
குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா. கண்ணுக்கு தெரியாமல் நிற்கின்றாய் கண்ணா, கண்ணுக்கு தெரியாமல் நின்றாலும் எனக்கு குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா. வேண்டியதை தந்திட வெங்கடேசன் நின்றிருக்க வேண்டியது வேறில்லை மறைமூர்த்தி கண்ணா, மணிவண்ணா மலையப்பா Govinda Govinda.
Very good, very nice.
Oh, nice nice.
<laughs> 4 பாட்டு பாடுறீங்க, என்ன இப்போ ஒரு பாட்டோட நிறுத்தி விட்டீர்கள். <laughs> ஓகேம்மா, thanks, good.